ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
உங்கள் பேர்?
பேர் ராமலிங்கம்.
என்ன ஊருங்க ஐயா?
இது பத்திரக்கோட்டை.
பத்திரக்கோட்டைங்களா?
ஆமாம்,
இப்போ இந்த கரும்பு விவசாயம் வந்து எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு 15 வருஷமாக தோட்டம் சாப்பிடுறோம்.
எப்பவுமே பொங்கலுக்கு முன்னாடி சீசனுக்கு எப்பவுமே நீங்கள் இந்த கரும்பு சீசன் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க சார்.
ஓகே, இது இந்த கரும்பு வந்து இப்போ விளைவிக்கிறதுக்கு வந்து எத்தனை மாதங்கள் ஆகும்?
10 மாதம்.
10 மாதங்கள் ஆகும். இது அறுவடை பண்ணுறதுக்கு வந்து 10 மாதங்கள் ஆகும்.
10 மாதம் 10 மாதம்.
வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து இது பண்ணுவீங்க.
ஒரு முறை தான், ஒரு முறை தான்.
இது வியாபாரிகள்லாம் என்ன ஊர்லேருந்துலாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க?
எல்லா ஊர்லேருந்து வராங்க சார். மெட்ராஸ்லேருந்து வராங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க, லோக்கல்லேயும் வாங்குறாங்க.
ம் ம்.
ஒரு ஊர் தான்றது கிடையாது. ஆமாம், எல்லா ஊர்லேருந்து வராங்க.
இப்போ இது வந்து உங்களுக்கு லாபகரமான தொழிலாக இருக்கா?
வேலூர் லாபகரம்னா ஒரே டைமில் கிடைக்கும் வருமானம்.
ம்.
வந்து பல இது வேலை செஞ்சோம்னாக்கா, வாரம் எல்லாம் போட்டோம்னாக்கா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். இது கூட ஒரே நாளில் காசு கிடைச்சிடும், அவ்வளோதான்.
வருஷத்தில் ஒரு நாள் மட்டும், இந்த ஒரு சீசனில் மட்டும், பொங்கல் சீசனுக்கு மட்டும் உங்களுக்கு வருமானம் வரும்.
ஆமாம், பொங்கல் மட்டும். ஆமாம், பொங்கல் பொங்கல் கரும்புக்கு மட்டும்தான்.
ஓகே, இப்போ இதில் லாபம் எவ்வளோ இருக்கும், நஷ்டம் எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு?
இதெல்லாம் லாபம்லாம் இந்த கூலி தான் சார். வேலை செய்கிறதுக்கு அந்த கூலி தான் கிடைக்கும்.
ம்
அது ஒன்றும் லாபம்லாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரே டைமில் காசு கிடைக்குமே தவிர சில்லறை சில்லறையாக போட்டோம்னாக்கா ஒரே டைமில் கிடைக்கும், அவ்வளோதான்.
ம். ஓகே, இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன்னுங்க ஐயா உற்பத்தி செய்யலாம் கரும்பு?
இது டன்னு கணக்கு இல்லை சார், இது நாங்கள் கட்டு கணக்கு தான்.
ம் ம் ம்.
ஒரு ஏக்கருக்கு 1000 கட்டு வரும். ஆமாம்,
இப்போ போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக விலை விஞ்சிருக்கா?
அது விளைவு கம்மி தான், விளைவும் கம்மி தான், விலையும் கம்மி தான் போன வருஷத்தை விட.
ம் ம் ம். இப்போ நீங்கள் ஒரு கட்டுலாம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து இப்போ இது வந்து நிர்ணயமான விலை கிடையாது சார். 300 ரூபாய்க்கு மேலே, 300 ரூபாயிலேருந்து வந்து 500 ரூபா வரைக்கும் போகுது.
ம்
அது கரும்புக்கு தகுந்த மாதிரி.
ம்.
ஆமாம்,
ஓகே, இப்போ மேக்ஸிமம் வந்து கரும்பு வந்து எத்தனை அடி வரைக்கும் வளருங்க ஐயா?
இது 6 அடி வரைக்கும் வளரும்.
ம்
ஆமாம், குறைஞ்சபட்சம் ஒரு 5 அடி.
ம்
அதுதான் அவங்க கவர்மெண்ட் எடுக்கிறதும் அதுதான் எடுக்கிறாங்க.
ம்.
5 அடிக்கு மேலே உள்ளது தான்.
இது இப்போ வியாபாரிகள் மட்டும் வாங்கிட்டு போவாங்களா, இல்லை நீங்களும் சொந்தமாகவும் விற்பனை செய்வீங்களா வெளியில்?
வெளியிலலாம் எடுத்து போகிறது இல்லை சார். நாங்கள் வந்து வியாபாரிகிட்ட கொடுத்துட்றது தான்.
ம்
அப்படியே அதிகமாக நின்றுனாலும் அந்த பொங்கல் கழிச்சு கூட அந்த சில்லறையாக வந்து வாங்குவாங்க.
ம்.
அது மாதிரி கொடுக்குறது தானே தவிர வெளியில் வந்து எடுத்து போகிறதுலாம் இல்லை. ஆமாம்,
நீங்கள் எத்தனை ஏக்கருங்க ஐயா பயிர் வைக்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒரு ஏக்கர் தான் சார்.
ஒரு ஏக்கர்.
ஆமாம்,
எந்தெந்த ஊர்லாம் அதிகமாக விளை?
விளையிறது வந்து இந்த பத்திரக்கோட்டை தான் சார்.
ம்
இப்போ இந்த சேத்தியாத்தோப்பில் இருந்தது, அதுக்கு அடுத்து இந்த ஏரியாவில் வந்து பத்திரக்கோட்டை தான்.
ம்
இப்போ வந்து எஸ்போப்பு, சத்திரம், பெலாந்தோப்பு, அப்படி ஒரு 4-5 ஊர்.
ம் ம். இப்போ நம்ம கடலூர் மாவட்டத்தில் பத்திரக்கோட்டையில் இந்த கரும்பு சாகுபடி வந்து அதிகமாக நடக்குது.
ஆமாம், பத்திரக்கோட்டை தான் அதிகம், அதிகமாக உள்ளது இந்த ஊர் தான்.
ம். ஓகே, இப்போ இவங்கெல்லாம் என்னென்ன ஊர்லேருந்துலாம் ஐயா உங்களுக்கு இங்கே வேலைக்கு வந்திருக்காங்க?
இவங்க ராமபுரம் சார். ராமபுரம் தான் ஒரே ஊர் தான் வந்திருக்காங்க.
ம்.
அங்கே ஒரு 30 பேர் வந்திருக்காங்க
ஓகே, கரும்பு வெட்டுறதுக்கு ராமாபுரத்துலேருந்து வந்திருக்காங்க.
கரும்பு இடத்துல வந்து. ஆமாம்,
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வேலை செய்வாங்க?
இவங்க ஒரு லோடு பேசணுன்னாக்கா இதை பேசி ஏற்றி விட்டுட்டு தான் போவாங்க.
ம் ம்.
நைட் ஆனாலும் எப்போ வந்தாலும். ஆமாம்,
இப்போ ஒரு ஏக்கர் இப்போ கரும்பு வெட்டி இது மாதிரி கட்டு கட்டணும் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும்?
காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் வந்துட்டாங்க சார்.
ம்.
இப்போ ஒரு 2 மணி 3 மணிக்குள்ளே முடிச்சுவாங்க.
ம்.
ஒரு 600 கட்டு வெட்டி எடுத்துருவோம்.
இப்போ குறைஞ்சது ஒரு வியாபாரிகள் புதுசாக இப்போ வந்து இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வாங்கினா நீங்கள் கொடுப்பீங்க?
400 ரூபா ஒரு கட்டு, அந்த ரேட்டு தான் கொடுப்போம்.
ம்.
300 ரூபாயிலேருந்து, அது ரொம்ப கம்மியாக இருந்ததுனாக்கா 300 ரூபா போவோம்.
400 ரூபாய் ஒரு கட்டு. ம்.
300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும்.
ஓகே. இப்போ அது மேக்ஸிமம் எத்தனை கட்டு வாங்கினா நீங்கள் கொடுப்பீங்க?
ஒரு கட்டு கேட்டாலும் கொடுப்போம் சார். அது ஒன்றும் அது கிடையாது.
ம்.
அது லோடு தான் கணக்கு கிடையாது.
இப்போ இந்த மாதிரி வேஸ்டேஜ் சின்ன சின்ன கரும்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னங்க பண்ணுவீங்க?
அதெல்லாம் வேஸ்ட்டு. யாராச்சும் சும்மா பொறிக்க போகிறவங்க தான்.
ம். ம்.
அதெல்லாம் விற்கிறதெல்லாம் இல்லை.
இப்போ இந்த கரும்பு சாகுபடி பண்ணுறீங்கல்ல, இதுக்கு இது எந்த மாதிரியான பராமரிப்பெல்லாம் பண்ணணும்?
ஒரு 5-6 தடவை மருந்து அடிக்கிறது வேண்டியது சார்.
ம்.
அதே மாதிரி 5 தடவை உரம் போடணும்.
ம்.
களை வெட்டுறது 2 தடவை தான் களை வெட்டுறோம்.
ம்.
அதுக்கடுத்து இந்த கரும்பு சாயும் போதெல்லாம் தூக்கி நிமித்துறதுக்கு தான் அதிகமாக ஆள் செலவாகும்.
ம்.
ஆமாம், காற்றடிச்சுன்னா சாஞ்சிரும்.
ம்.
கொஞ்சம் வளர்ந்து அதிகமாக வளர்ந்தனால சாஞ்சிரும். அந்த மாதிரி நிமித்துறது அதுதான் வேலை. வேலை அதிகம் தான் சார். இது ஒரு கரும்பு போட்டாண்டிலேருந்து வெட்டுற வண்ண வரைக்கும் வேலை தான்.
ம்.
இது வந்து சும்மா இது கிடையாது.
ம்.
போட்டதுலேருந்து வெட்டுற வரைக்கும் செலவு தான்.
ஓகேங்க. இப்போ வந்து கடலூர் மாவட்டத்தில் பத்திரக்கோட்டையில் இங்கே கரும்பு சாகுபடி பண்ணுறீங்க.
ஆமாம்,
வருஷம் வருஷம் நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ புதுசாகவும் இப்போ வந்து பொங்கல் சீசன் அப்போ கரும்பு வாங்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து உங்களோட ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டா நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக.
உங்களோட தொடர்பு என்னன்னு சொல்லுங்க. ஆ. ம். ம். ம்.
9486788595.
ஓகே. உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் ரமேஷ்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம்.
ஓகே. இந்த கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டையில் மட்டும் இப்போ ரெகுலராக வந்து கரும்பு எடுக்கிறீங்களா வருஷம் வருஷம்?
ஆமாம், வருஷந்தோறும் நாங்கள் இங்கே தான் எடுப்போம்.
எதனால் பத்திரக்கோட்டையில் மட்டும் வந்து கரெக்டாக வந்து வருஷம் வருஷம் வந்து எடுக்கிறீங்க கரும்பு?
இங்கே கரும்பு கொஞ்சம் நீட்டாக இருக்கும், ஹைட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். உங்களுக்கு எப்பவுமே லாபகரமாக இருக்குமா?
எப்பவுமே லாபமாக தாங்க இருக்கும்.
ஓகேங்க. இப்போ எத்தனை லோடு வண்டி எடுக்கலான்னு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 2 வண்டி எடுத்து வந்துடுவோம். டாடா ஏசி 2 வண்டி.
2 வண்டி. இப்போ ஒரு வண்டி டாடா ஏசியில் எத்தனை டன்னு பிடிக்கும்?
ஒரு வண்டியில் என்ன ஒரு 1.5 டன்னு ஏற்றுவோம்.
1.5 டன்னு. அப்போ 3 டன்னு வந்து ஏற்றிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், 3 டன்னு.
ஓகே. பாண்டிச்சேரியில் நீங்கள் எங்கேயா?
வில்லியனூர் விஸ்வகர்மா சங்கத்துலேருந்து வந்துக்கிறோம்.
வில்லியனூரில். நீங்கள் விற்பனை செய்கிற இடம் பாண்டிச்சேரியில்?
வில்லியனூரே தான், வில்லியனூரே
வில்லியனூரில். ஓகே. இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா பொங்கல் சீசன் அப்போது வாங்கிட்டு போகிற எல்லா கரும்பும் விற்பனை ஆகிடுமா?
விற்பனை ஆகிடும்.
ஓகே, நல்லது.